திரும்பமா சிரிமா, இது என்ன சிரி, நல்லா கல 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 கலன்னு சிரிக்கணும். எப்பா பயமா இருக்குமா, கொஞ்சம் அப்படியே புன்னகை வந்து அடுத்தவன வந்து அப்படியே வந்து கவர்ந்து இழுக்கணும் ஒரு ஆண் மகனை, அந்த மாதிரி சிரிக்கணும்.
கவர்ந்து இழுக்கணுமா?
ஆமா, அப்படி கவர்ந்து இழுக்கணும், கிட்ட கூப்பிடணும் வா வான்னு. கல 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 கலன்னு சிரிக்கணுமா. நீ என்னம்மா நீனு, ஐயோ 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 ஐயோ, கல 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 அப்படி சிரிக்கணும்.
கலக்கலன்னா கலக்காவ கொட்டி வச்சிருக்க, கலக்கலன்னு சிரிக்க இல்ல சில்லறை எடுத்து கொடுக்குற
கள்ளக்கா இல்லம்மா, அது வேறு வேறு கடலைம்மா, கள்ளக்காலாம் கிடையாது. எவன் சொன்னா கள்ளக்கா கள்ளக்கான்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? வேர்க்கடலை சொல்லுங்க.
வேர்க்கடலை.
சரி, இப்படியா என்ன பள்ளியோட பாடம் எடுக்க சொல்ற பத்தியா? நான் ஒரு டேரக்டர் எவ்வளோ அழகா சீன் சொல்றேன், இப்படி கிட்ட அப்படி உட்காந்துக்கிட்டோமா, அப்படி நான் உத்து பார்க்கும்போது எனக்கே அப்படியே ஒரு உங்க மேல ஒரு லவ் வரணும். ஆனா நான் உத்து பார்க்கும்போது எனக்கு பயம்தான் வருது, என்ன பண்றதுன்னு தெரியல.
அதான் சார். இல்ல இப்ப பாருங்க.
அம்மா ஒரு மாதிரி பயமா இருக்குமா, கொஞ்சம் நல்ல ரியாக்ஷன் கொடுமா.
என்ன சார்?
எவ்வளோம்மா உனக்கு சம்பளம்?
10,000 ரூபாய் சார்.
ஐயோ 10,000 ரூபாயா?
ஏன் சார்?
ஏன்னா ஹீரோயினியா நீனு? என்ன சான்ஸ் தேடிட்டு இருக்கீங்க?
ஆமா
போட்டோ ஷூட்டுக்கே இப்படி நீ வந்து பண்ற, நீ ஹீரோயின் ஆனா என்னென்ன வேலை பண்ணுவ? நடிப்பியா நீ ஒழுங்கா?
நடிக்கிறேனே.
போட்டோ ஷூட்டுக்கு இப்போ எவ்வளோ சம்பளம் கேட்ட?
20,000 ரூபாய்.
20,000 ரூபாயா? இப்போ சினிமாவில் ஹீரோயின் நடிச்சா 50,000 ரூபாயா?
50,000 ரூபாய்.
எம்மா எம்மா, எனக்கு வந்து பயமா இருக்கு.
ஏன் சார்?
50,000ங்கிறியே, எனக்கே 50,000 உனக்கு சம்பளம் தர மாட்டேறான்.
ஏன் நான்லாம் ஹீரோயினா நடிக்கூடாதா?
நீ நடிக்கலாமா? ஹீரோ யாருமா? ரஜினிகாந்தா?
இல்ல.
வேற? பிரசாந்த், அஜித் குமார், விஜய்.
ம்ஹும். ஆஹா.
உன் தாங்க முடியாதான் அவர் அரசியலுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். உன் உடல் அடிக்க கூடாதுன்னு பாத்துக்க. அவர் வந்து விவரமா போயிட்டார். நானும் இப்போ போறேன், அங்கேயாவது சுடுகாட்டுக்கு போறேன்.
எனக்கு விஜய் பிடிக்கும், அதனால விஜய் கூட நடி.
ஒழுங்கா நடிமா நீ நடிக்க சொன்னா விஜயோட நடிக்கிறேன், விஜயோட இங்க நடிச்சா நீ விஜயோட நடிக்க முடியாது, விஜயோட நடிக்க முடியாது. அவர் படத்தை விட்டு போறாரு, சினிமாவுக்கு போறாரு, இது அரசியலுக்கு போறாரு.
அப்ப நான் எப்படி ஹீரோயின் ஆகுறது?
நீ ஹீரோயின் ஆகலாம், விஜய் டூப்ளிகேட் விஜய் யாராவது வருவாங்க, நான் விஜய்னு சொல்லிட்டு வேணாது மாறு வேஷத்துல அவனோட நடிச்சுக்கலாம். நல்ல நான் சொல்றேன் பாருங்க, அப்படியே அப்படியே அழுவணும் அப்படியே. ஐயோ எனக்கே அழுவு வருது அம்மா, நான் உன்னை ஏன் கூட்டு வந்துன்னு எனக்கு இப்போ அழுவு வருது. கண்ணில் தண்ணியே வரல, கிளிசரெல்லாம் போடாமலே தண்ணி வரணும்.
அங்க தண்ணி இருக்கு சார், கொஞ்சம் கண்ணுல தண்ணி விட்டுட்டு. இல்ல சார்,
ஒரிஜினலா அழுவணும். சிவாஜி கணேசெல்லாம் தண்ணி விட்டு வரதை நீ பாத்தியா? அப்படியே சீனை சொன்ன உடனே அப்படியே தண்ணி ஊத்தும், தார தாரையா ஊத்தும்.
இதுக்கு மேல எப்படி சார் நடிக்கிறது?
இதுக்கு மேல எப்படி நடிக்கிறதா?
ம்.
என்ன பண்றது? சரி அதை விட்டுரு, அந்த சீன் வேணாம், உனக்கு அழுவுற சீன் வராது.
ஆ ஆ.
இன்னொரு சீன் பண்ணுமா? அப்படியே இயற்கையை வந்து ரசி. எப்படி ரசிப்ப? ரசி பார்ப்போம்.
ஏ அழகா இருக்குப்பா இந்த லொகேஷன்.
ஏ அழகா இருக்குப்பா, அந்த போறான் பாருப்பா, அவன் சூப்பரா இருக்கான்ப்பா அப்படி சொல்ற. என்ன இது இலக்காரம் பண்ற நீனு இயற்கைய?
அப்படி இல்ல சார், எவ்வளவு அழகா பில்லெல்லாம் அழகா வளர்ந்துருக்கு பாத்தீங்களா? பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க.
புல்ல புடிச்சு தின்னு பச்சை பசங்க.
என்ன மாடா?
அப்புறம் என்ன அவன் புல்லு அழகா வளர்ந்தா, புல்ல பார்த்தா அழகா இருக்குன்னா போற பையனை வர்ணி.
இப்பதான் ஒரு பையனா தான் போற, இப்படி இப்படி பண்ணீங்க. இப்ப நான் மட்டும் பேசுனா
நீ அந்த மாதிரி சொன்ன நான் வர்ணிக்கிற, நீ வர்ணிக்க மாட்ற, நீ வந்து கலாய்க்கிற.
கலாய்க்கல. அழகா இருக்கு, லொக்கேஷன் அழகா இருக்குன்னு
அட போமா, உன்னை நடிக்க கூட்டு வந்ததுக்கு நீ என்னம்மா போய் ஒன்றுமா நடிக்கவே மாட்டேன். நீ உனக்கு நான் 5000 சம்பளம் எவன் கொடுத்தான்? எவன் கொடுத்தான் முதல்ல உனக்கு 5000 சம்பளம்? 10,000ங்கிற 20,000ங்கிற அப்படி ஏற்றிட்டே போற. 2500 தான் உனக்கு சம்பளம். நடிக்க முடிய முடியாதா?
கிடையாது. 5000 கொடுத்தா தான் நடிப்பேன்.
5000 கொடுத்தா நீ என்னத்த நடிக்கிற? நீ என்னம்மா நீ நடிக்கிற? உனக்கு எதுக்கு இவ்வளவு சம்பளம்? முதல்ல நடிப்பு ஒரு எவ்வளவு சீன் சொல்றேன், அப்பதானே போட்டோல எடுக்கும்போது நல்லா இருக்கும்.
நீ என்னத்த நடிப்பு எனக்கு சொல்லி தர, சொல்லு பாக்கலாம்.
நான் எல்லாம் சூப்பரா சொல்லி, நான் போட்டோகிராஃபர்மா, டைரக்டர் நான் இல்லை.
நீ எல்லாம் ஒரு டைரக்டரா? ஐயோ, நீ ஒரு டைரக்டரா? டைரக்டர் இல்லையா?
நீ போட்டோல போஸ்ட் கொடுத்தாதான் டைரக்டர் ஒழுங்கா எடுக்க முடியும். அடுத்து உன்னை டைரக்டர் போட்டோ எடுத்துட்டு போய்
ஓ, நான் ஹீரோ ஞாபகத்துக்குள்ள போதும் போதும். இல்ல, நீ எனக்கு சரியாவே எனக்கு சொல்லி கொடுக்கல.
நீ யார் நான் சொல்லி கொடுக்கலையா?
ஆமா, என்ன ஏந்திரி, முதல்ல நீ உக்காரு, நான் உனக்கு சொல்லித்தரேன் நடிப்பேன்.
நீ ஏன் தெரியும் முதல்ல உனக்கு எவ்வளவு சம்பளம் என்ன சொல்லு பாப்போம், என்ன நடிப்பு எனக்கு சொல்லி தர?
ஆ,
என்னோட பெரிய கேட்டாரா? நான் போட்டோ எடுத்து தான் அங்க நயன்தாராவே நீங்க நயன்தாராவே நிக்கிறாங்க தெரியுமா?
நீ எடுத்து
ஆனா நான் இல்லை, என் குருநாதர் எடுத்தாரு.
அதானே பார்த்தா, நீ எல்லாம் எடுத்துன்னா அவங்க ஸ்டார் ஆயிருக்க முடியுமா?
என் குருநாதர்
சத்தியமா இருக்க முடியும்.
ஏன் நான் எடுத்துதான் இப்ப 2 படத்துல 2 பொண்ணு நடிச்சிட்டு இருக்காங்க.
அப்ப நாங்க மட்டும் ஹீரோயினா நடிச்சா ஏத்துக்க மாட்டீங்க. நீ எல்லாம் நயன்தாராக்கு வந்து போட்டோகிராஃப் எடுத்துன்னு நான் நம்பணும்.
நீ நடிக்க தெரியலையே உனக்கு, என்னத்த நடிச்சு கிழிச்ச நீனு? சரி, நீ என்னத்த நடிச்சு கிழிச்ச? இதுல இறங்கி மயில் அந்த 16 வயதுல மயில் நடப்பாங்களா அந்த மாதிரி நடக்க பார்ப்போம். தூக்கி இதை தூக்கி நடக்க பார்ப்போம். நடந்துருவீங்களா?
நீ பேமெண்ட் கொடு, கொடு 30,000 கொடு.
எவ்வளோ பேமெண்ட்டு? 30,000 ரூபாயா?
இப்பயே நான் இறங்குறேன் பாரு தண்ணியில.
3 நிமிஷம் சீனுக்கு 30,000 எவனா தருவானா? முட்டா போயிடாம.
என் காலை இது வரைக்கும் தூக்கிட்டு நடிக்கிறேன்றையே, அது எப்படி நடிக்கிறது சொல்லு பாப்போம்.
ஆமா, தண்ணியில காலோட தான் நடப்பாங்களா?
ஆமா, அதுக்குதான் அது எத்தனை பேர் பாப்பாங்க.
தண்ணியில தூக்கிட்டு தான் நடப்பாங்க. எத்தனை பேர் பார்ப்பாங்க?
உனக்கு எவ்வளவு வீதம் சொல்றேன், எனக்கு பணத்தை கொடு, நான் நடிக்கிறேன்.
ஓ, வியூஸ் அப்படியே வந்துட்டா பணம் வந்துடும் அவன் சொன்னான்.
ஆ, எனக்கு என்ன தெரியும், நீ நிறைய பணம் சம்பாதிச்ச என்கிட்ட சொல்லவா போற?
எவ்வளோ வரும் எனக்கு சொல்லு. ஏமா பணம் நான் சம்பாதிக்கிறது இருக்கட்டும், நீ வந்து இதுக்கெல்லாம் பணம் கேட்கக்கூடாது.
ஆ
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் லவ் பண்ணி வேணா மயக்கி போடுறியா, அவர் ப்ரொடியூசரா வராங்கிறாரு.
சரி. ஐயோ, லவ்ல எனக்கு செட் ஆகாது.
அப்புறம் என்ன செட் ஆகும்? அவரை சும்மா அப்படியே அப்படி நைஸா ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி
அதெல்லாம் பாவம், அந்த பாவம்லாம் எனக்கு என்ன.
என்னதாம்மா நீ சொல்ல வர? இப்போ எனக்கு ஏதாவது ஒன்று நடிச்சு ஒழுங்கா நடிச்சு ஒன்றை வச்சு பணம் சம்பாதிக்கலான்னு பார்த்தேன், ஒன்றும் ஆகல.
நான் நடிக்கிறேன், நல்லா நடிக்கிறேன் சார்.
நல்லா நடிக்கிறீங்களா?
ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா நடிக்கிறேன்.
இந்த இறங்கி நடக்கலாம் அப்படியே.
இங்கேயா விழுந்து கால்கள் உடஞ்சிருச்சுன்னா
ஆ சரி, அந்த மேலே ஏறி அதுல கீழே குதிக்கிறீங்களா? ஒரு வீடியோ எடுத்துப்போம்.
இந்த படத்துல வர மாதிரி கயிறு கட்டில கீழே விடுங்க.
கயிறு கட்டலாம் இல்லை, அப்படியே உழுங்க தப்புன்னு பட்டாருன்னு உழுவுங்க. அப்படியே வியூஸ் பிச்சுக்கிட்டு போவோம். நம்பரும் நம்ம தான்.
நான் பிச்சுட்டு போயிடுவேன், விவஸ் பிச்சுட்டு போதோ இல்லையோ.
ஹீரோயின் சான்ஸ் நான் தரேன், ஆனால் நீ வந்து ஒன்னே ஒன்று பண்ணணும்.
சரி, என்ன பண்ணும்?
உனக்கு கல்யாணம் ஆகலைங்கிறத எனக்கு ப்ரூவ் பண்ணணும்.
எப்படி ப்ரூவ் பண்றது?
உனக்கு ப்ரூவ் பண்ணா என்னைய நீ காதலனா நினைச்சு I love you சொல்லணும். அப்படியே ரொமான்ஸ் பண்ணி சொல்லணும், ஃபீல் பண்ணி சொல்லணும்.
யோ, உனக்கு லவ் you சொல்லிதான் நான் சான்ஸ் வாங்கின அவசியமே எனக்கு கிடையாது.
எனக்குன்னா எனக்கு சொல்ல வேணாம். நீ ஒரு ஒரு கற்பனை காதலன்னு வச்சிருப்பல, அவனை நினைச்சுக்க, என்ன நினைச்சுக்கிட்டு சொல்லு.
அப்படி ஒரு சான்ஸே எனக்கு வேண்டாம், புரியுதா?
என்னம்மா இப்படி சொல்ற? இருமா, லவ் சொல்லுமா, சான்ஸ் தரேன், சூப்பர் சான்ஸ்.
ஏ வா, உன் மூஞ்சிக்கு நான் வேற லவ் வேற சொல்லணுமா?
அடுத்து நீ படத்துல நடிக்கலாம், 3 கோடி ரூபாய் சம்பளம் தரேன் உனக்கு.
தேவையில்ல, அப்படியெல்லாம் தேவையில்ல.
அப்படிலாம் தேவையில்லையா? லவ் சொல்ல முடியா?
ஆஹா, லவ் சொல்ல மாட்டேன்.
அப்படியேப்பட்ட பொண்ணு எனக்கு ஹீரோயினே தேவையில்ல.
அப்படி உன்கிட்ட லவ் சொல்லிதான் எனக்கு சான்ஸ் வேணாம். போ, உங்களுக்கு சான்ஸ்.
ஏ என்னம்மா திப்பி போட்டு போற? சீ நாறுதியா? சே பல்லு விளச்சா இல்லையான்னு தெரியல.